சித்த வித்தை அபியாச நிலையம். இந்த நிலையத்தை உருவாக்க ஐயா ரொம்ப அற்புதமாக பாடுபட்டு குறுகிய காலத்தில் போன சுதந்திர தினத்தில் வந்து சாதாரணமாக ஒரு துணி டெண்டு போட்டு அதில் ஜெபம் பண்ணோம். அடுத்து 10வது மாதத்துக்குள்ளேயே பெரும் கட்டடமாக எழும்பி எல்லோரும் இதில் ஜெபம் பண்ணுற ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ரொம்ப குறுகிய காலத்தில் நடந்துருச்சு. ஒவ்வொரு வாரமும் எல்லோரும் இங்கே வந்து சிறப்பாக ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இதில் வந்து அனுபவசாலிகள் நிறையா இருப்பீங்க, அனுபவம் குறைவாக உள்ளவங்களும் நிறையா இருப்பீங்க. நம்ம வந்து இந்த மார்க்கத்துக்குள்ளே வந்தவங்க பல விதம் பல விதமாக வந்திருப்போம். சில பேர் அப்பாவுடைய போட்டாவை பார்த்து இந்த போட்டோ என்ன வித்தியாசமாக இருக்குது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு இது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் உள்ளே வருவாங்க. சில பேர் என்ன இவங்கெல்லாம் தாடி குடுமிலாம் வச்சுருக்கிறாங்க, வெள்ளை வேட்டி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சில பேர் அதை பார்த்துட்டு சில பேர் உள்ளே வருவாங்க. சில பேர் இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம பல மார்க்கத்தில் போயிருக்கிறோம், பழைய கோயில் போகலாம், நல்லா பல இதுகளெல்லாம் பார்த்துருக்கோம், இது ஒரு வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே வந்தவங்க தான் இப்படி நம்ம எல்லாம் சேர்ந்துருக்கிறோம். இதெல்லாம் ஆத்மாவோட விட்டகுறை தொட்டகுறை. முதல்ல நம்மளோட ஆன்மீகத்தில் எங்கே வந்து விட்டுட்டு போனோமோ அங்கேருந்து தொடங்கி இருக்கிறோம். அந்த விட்டகுறை தொட்டகுறையுடைய பிரதிபலமாக எல்லாரும் ஒன்று கூடி சேர்ந்துருக்கோம். இந்த சேர்ந்ததில் என்ன ஒரு இதுனா, அந்த போட்டோ இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வந்தார் பாருங்க, அவர் அப்படியே ஐக்கியமாயிருவார். இது என்ன ஏது அப்படின்னு கண்டு இந்த வித்தையை பிடிச்சி இதுக்குள்ளே ஐக்கியமாயிருவார். இந்த தாடி குடுமி மீசையெல்லாம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்த்தவர் என்ன பண்ணுவார், அவரும் காலப்போக்கில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாறி வந்துடுவார். இந்த பல மார்க்கங்களில் போய் ஒவ்வொன்றையும் இது பண்ணிட்டு இங்கேயும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வர்றாங்க பாருங்கள். அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, பிரயோஜனமே இருக்காது. அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஒரு இது இருக்காது. மொத்தத்தில் வந்து இந்த உலகத்தில் வந்து ரெண்டு விஷயம், ஒன்றில் இருந்து ரெண்டில் ஒன்று தோன்றியது, ஒன்று உருவாகிறதுக்கு ரெண்டு பிரதானம். இது எல்லாத்துலேயும் உண்டு. வெளியில் பக்தி மார்க்கமாக இருக்கட்டும், இந்த ஆன்மீக ஞான மார்க்கமாக இருக்கட்டும், சித்த மார்க்கமாக இருக்கட்டும், இது என்னன்னு சொன்னாக்கா ரெண்டுக்குமே ஒரு தொடர்பு சம்பந்தம் இருக்கும். நம்ம அதுலேருந்து தான் இதுக்கு வந்திருக்கிறோம். என்ன ரெண்டு விஷயம் அப்படின்னு சொன்னாக்கா, ஒன்று உருவாகுவதற்கு ரெண்டு காரணமாக இருக்கும். அந்த ரெண்டு என்ன, அதாவது முக்கியமாக நம்ம வந்து நிறைய விஷயம் இருக்கும், அது நமக்கு தேவை கிடையாது. முக்கியமாக உள்ளதை எடுத்துக்குவோம்.
புறமாயை அகமாயை. புறமாயை வெளியில பக்தி மார்க்கத்துக்குள்ள நம்ம இருக்கிற போது அந்த சரியான வழி எது, சரியான நம்ம எதை செய்யணும் அப்படிங்கிறது தெரியாமல் நம்மளுடைய அந்த 10வது வாசல் ஞான வாசலை திரை போட்டு அடைச்சி வச்சிருக்கோம். அதையெல்லாம் கடந்துட்டு வந்தவங்க தான் இங்கே வந்தாத்தான் உள்ளே இருக்கிற அகமாயை தொடங்கும். ஃபஸ்ட்டு புறமாக மறைச்சிருக்கும். அந்த புறமாக என்ன அப்படின்னு சொன்னாக்கா எல்லாமே ரெண்டு ரெண்டு விஷயம்தான். வெளியில இறைவன் மனிதர்கள் ஆத்மாக்களை படைத்து ஒவ்வொருவருக்கும் ஒரு சாவியை கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். என்ன அந்த சாவி அப்படின்னா, அங்கே ரெண்டு விதமான எல்லாத்தையுமே நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அப்போ தான் நமக்கு புரியும். வெளியிலிருந்து ஒவ்வொரு ஜீவனையும் இறைவன் படைத்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாவியை கொடுத்து போ, உனக்கான பெட்டகத்தை திறந்து நீ அதற்கான வழியை பிடித்து வாழ் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. இப்போ வந்து நம்மால் அந்த சாவிங்கிறது என்ன தெரியுங்களா? அவனுடைய வாழ்வாதாரம். அவருடைய பெட்டகத்தை கரெக்டாக அந்த சாவி கொண்டு திறந்தால் கரெக்டாக அவர் நல்லா வாழ்வார். இவருடைய சாவியை வச்சுட்டு வேற ஒருத்தருடைய பெட்டகத்தை திறந்தால் அது திறக்காது, வாழ் சிறக்காது. இப்போ ஒரு புள்ள பக்கத்தில் ஒரு கோடீஸ்வரனுடைய புள்ள டாக்டர் ஆயிடுச்சு, அது அவருடைய பிராப்தம். நம்ம பிள்ளையும் டாக்டர் ஆகலையே சொல்லிட்டு வேதனைப்படக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. இவருக்கு என்ன, இந்த ஆத்மாவுக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதற்கான சாவியை கொண்டு அந்த பெட்டகத்தை திறந்தால் அவர் அங்கே பூர்ணம் அடைவார். நான் சொல்றது கொஞ்சமாவது புரியுதா உங்களுக்குலாம்? வெளியில இறைவன் எல்லா ஆத்மாவுகளுக்கும் ஒரு சாவியை கொடுத்து நீ உன்னுடைய பெட்டகத்தை திறந்தா நீ சுபிட்சமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். நம்மளுடைய சாவியை கொண்டு நம்மளுடைய பெட்டகத்தை எவன் ஒருவன் திறக்கின்றானோ அவன் கரெக்டாக வாழ்வான். அடுத்தவனுடைய பெட்டகத்தில் கொண்டு இவர் சாவியை போட்டு திருகுனா திறக்காது, வாழ்க்கை சிறக்காது. இங்க அப்பா என்ன பண்ணியிருக்காரு, எல்லாருக்கும் ஒரு சாவியை கொடுத்து வீட்டையும் கொடுத்து நீ திறந்து மோட்சமடை அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாராவது அந்த சாவியை கொண்டு பூட்டை திறந்துருக்கோமா? முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த பூட்டு தான் என்னன்னா தெரிஞ்சிருக்கிறோமா? தெரியல. சரி, அது போடும். அப்பா அப்பான்னு சொல்கிறோமே, இவர் சாமி, பல பேர் சாமின்னு சொல்கிறாங்க. அப்பான்னு ஏன் சொல்கிறோம்? அப்பான்னு ஏன் சொல்கிறோம்? அப்பான்னு சொன்னா மகனுக்கு ஏதாவது செய்திருக்கணும் இல்லையா? அப்பதானே அப்பா. இப்போ ஏன் அப்பா முதல்ல நான் ஒவ்வொன்றா சொல்ல போகிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் சின்ன சின்ன விஷயத்தை நம்ம தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதான் இன்னைக்கு எனக்கு கிடைச்சது கொஞ்ச கால நேரம். இந்த கொஞ்ச கால நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் நமக்கு தெரியாத, சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லாம் தெரியாதுன்னு கிடையாது. தெரியாதவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டும். அப்பா அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒரு அம்மா இல்லை ஐயா, நான் ஒரு பேச்சுக்கு தான் சொல்கிறேன், ஒரு இது ஒத்துக்கிறதுக்காக, ஐயா அந்த பேப்பரை எடுங்க. டக்குன்னு என்ன உடனே அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு கொடுத்துருவீங்க. ஐயா அந்த மோதிரத்தை கழட்டி கொடுங்க. கழட்டி கொடுப்பீங்களா? கழட்டி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். இதே அவர் பையன் கேட்டா கொடுத்துருவார். அதுதான் அப்பா புள்ள, புரியுதுங்களா? ஐயா பக்கத்தில் உட்காந்துருப்பாரு, ஐயா நிறைய மோதிரம் போட்டிருப்பாரு, நம்ம உட்காந்துருப்பான். ஐயா அந்த பேப்பரை எடுங்க, பக்கத்தில் பெஞ்சிலேயோ இதுலேயோ ஒரு பேப்பர் இருக்குது, ஐயா அந்த பேப்பரை எடுங்கன்னு சொன்ன மாத்திரத்தில் அப்படி எடுத்து கையில் கொடுத்துருவாரு, யோசிக்கவே மாட்டார். அடுத்த செகண்ட் ஐயா அந்த மோதிரத்தை ஒன்று கொடுங்கன்னு சொன்னாக்கா, என்ன மோதிரத்தை எல்லாம் கேட்குறீங்க சொல்லுவாரா இல்லையா? இதே அவருக்குள்ள கேட்டா கொடுத்துருவாரு. இப்போ எனக்கு தட்சிணாமூர்த்தி ஆசிரமத்தில் இவர் நல்லா சமைக்கிறாரு, நல்லா கொஞ்சம் பேசுறாரு அப்படின்னு சொல்லி செஞ்சாலும் செய்வீங்க. எனக்கு ஒரு ஆசை இருக்குது, ஒரு நல்ல பெரிய நல்ல விலை வந்து சால்வை எடுத்து போத்திட்டீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் யாரும் கேட்டால் நான் கொடுக்கவே மாட்டேன். என் பையன் கேட்டால் நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன், கொடுக்காத கூட நான் அடிச்சு போட்டு எடுத்துட்டு போயிடுவான், நீ என்னடா அப்பேன் அப்படின்ட்டு. அப்படித்தான் நம்ம அப்பா சித்த வித்தை நமக்கு கொடுத்துருக்கிறார். சித்த வித்தை மட்டும் கொடுத்தா அவர் அப்பா கிடையாது. சித்த வித்தை மட்டும் எத்தனையோ மகான்கள் எத்தனையோ விஷயங்களை கொடுத்துருக்காங்க. சித்த வித்தையை மட்டும் கொடுக்கல, சித்த வித்தை இருக்கு இல்லையா, அதோட பார்மலாவையும் சேர்த்து. யாருமே ஒரு மோட்டரா இருக்கட்டும், ஒரு இன்ஜினா இருக்கட்டும், ஒரு பொருள் தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி அந்த பொருளை மட்டும்தான் கொடுக்குமே தவிர பார்மலாவை எங்கேயாவது கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? வித்தையை கொடுத்த அவரு பார்மலாவையும் சேர்த்து கொடுத்தா மகனை வச்சுக்க, அங்கதான் அவர் அப்பாவா நிற்கிறார். பார்மலானா என்ன? சித்த வித்தையோட பார்மலா என்ன? சித்த வேதம், நடவடிக்கை கிரமம், இந்த ரெண்டு நூல் தான் இந்த சித்த வித்தையோட பார்மலா. யாராவது வித்தையும் கொடுத்து பார்மலாவும் கொடுப்பாங்களா? யார் கொடுப்பா? தந்தை தான் கொடுப்பார். எது? அப்பேற்பட்ட தந்தைக்கு தலைமகனம் ஐயா. எது? நமக்கெல்லாம் அண்ணனாக இருந்து நமக்கு இந்த நிலையத்தை உருவாக்கி எல்லா ஆத்மாக்களும் மோட்சமடைய ஒரு வழிவகுக்க அப்பாவின் சார்பாக அந்த ஆத்மா இந்த ஆத்மாவுக்குள் பூந்து இந்த வேலையெல்லாம் ப்ராசஸாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதைத்தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம ஒரு மறைமுகமான ஒரு சில விஷயங்களை சொல்லி வச்சிருக்காங்க, தெரியலை, அதை தெரிஞ்சுக்கணும். இப்போ முதல் விஷயத்துக்கு வருவோம். நம்ம பயிற்சி பண்ணுறோம். நமக்கு வித்தை கொடுத்தவங்க வித்தை கொடுக்குற முறையை சொல்லி கொடுத்துருக்காங்க, வித்தை கொடுத்த முறையை சொல்லி கொடுத்துருக்காங்க, அங்கே நிஷ்டையும் காட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம அதுபடி கரெக்டாக செய்யணும். எது? இப்போ வித்தை கொடுத்துருக்கிற அப்பா வந்து சித்த வேதம் 22 அத்தியாயத்தை மட்டும் ஒரு புக்கில் எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த விஷயத்துக்குள்ள படித்தவங்களுக்கு பல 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 விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கு. எப்படி வருது? ஒரு ஒன்றாம் அத்தியாயத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்கும்.
ஒரு விஷயம்தான் இருக்கும். அதை படிக்க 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 திருப்பி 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 படிக்க ஒரு விஷயம் வந்துக்கிட்டே இருக்கும். சித்த வேதத்தை படிக்கும் போது ஒரு விஷயம் தெரியுது இல்லையா? எல்லாருக்கும் தெரியும். இது என்ன பாட்டில், ஏதோ பஸ்ஸில் தைலம் விற்கிற மாதிரி தெரியும் பார்க்கறதுக்கு. இல்லை, இது பாட்டில். இந்த பாட்டில் ஒன்று தான் நமக்கு தெரியும். இந்த பாட்டில் எதால உருவானது, இது எந்த ஊரில் உருவானது, இதை தயாரிப்பது ஆனா பெண்ணா, அவர் பேர் என்ன, இது எவ்வளோ இதுக்கு அமௌண்ட் செலவு பண்ணியிருக்காங்க, யாருக்காவது தெரியுமா? பாட்டில் ஒன்று என்ன பாட்டில் ஒன்று ஒரு விஷயம் தெரியும், பல விஷயம் தெரியாது. சித்த வேதம் படிக்க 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 ஒவ்வொரு விஷயமா தெரியும். நம்மெல்லாம் செய்ய வேண்டிய மூல காரணம் சித்த வேதத்தை நல்லா திருப்பி திருப்பி படித்தா தெரியாத விஷயம் ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். உள்ளதாயா? நடவடிக்கை கர்மத்தை ஃபாலோ பண்ணணும். நடவடிக்கை கர்மத்தை ஃபாலோ பண்ண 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 நமக்கு நம்ம ரொம்ப நம்மளை யாரும் பிறருக்காக வாழ வேண்டிய அவசியம் கிடையாது. வாழைப்பழம் முடியாது. இது வாழைப்பழம்னு சொல்ல வாழைப்பழமே ஒருத்தருக்கு தெரியாது. இது வாழைப்பழம் சொன்னால் எப்படி அவருக்கு தெரியும்? வாழைப்பழத்தை உனக்கு காட்டணும். இந்த சாப்பிடு மகனே, சுவை தெரியணும். வாழைப்பழத்தையே பார்த்தது இல்லை, அப்புறம் வாழைப்பழம் சாப்பிட்டியான்னு கேட்டால் அவர் எப்படி சாப்பிட்டா தெரியும் சொல்லுவார். வாழைப்பழம் இதுதான் வாழைப்பழம்னு காட்டணும். வாழைப்பழத்தை உரிச்சு சாப்பிட கொடுக்கணும். சாப்பிட்டாருன்னா அவருக்கு அந்த சுவை தெரியும், அதனுடைய அருமை தெரியும். உள்ளதா இருக்கட்டும். இப்போ நம்ம வடக்கு முகமாக இருந்து ஜபம் பண்ணிட்டு இருக்கோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எல்லாத்துக்குமே இரண்டில் இருந்து ஒன்று தோன்றியது. ஒரு விஷயம் நமக்கு தெரியும், ஒரு விஷயம் தெரியாது. சொல்வாங்க பக்தி மார்க்கத்தில் ஒரு பெரியவங்க ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பொன்மொழி சொல்லுவாங்க, அற்புதமான தத்துவ வரி சொல்லுவாங்க. எது? சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். இது ஒரு அர்த்தம். இதுக்கு முக்கியமா இன்னொரு அர்த்தம் இருக்கு. ரொம்ப பேர் நினைச்சிட்டு இருக்கான் சட்டிக்குள்ள இருந்தா தானே கரண்டியில வரும். அகப்பைங்கிறது இப்பதான் விதவிதமா கரண்டி வந்திருக்கு. அப்பெல்லாம் வந்து மூங்கில் கட்சியில கொட்டாங்கச்சி செஞ்சு வச்சிருப்பாங்க, அதுக்கு பேர் அகப்பை. அப்ப சட்டிக்குள்ள காய்கறியை வெட்டி போட்டு சட்டி நிறைய காய்கறி இருந்து அகப்பையில வரும். இப்ப நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அது முக்கியமான ஒரு காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, சஷ்டி விரதம் இருந்தால் அகப்பையில் சிசு உருவாகும். ரெண்டு விதம் வருதா? ரெண்டு விதம் இருக்கு. அப்போ எல்லாத்துலயுமே ரெண்டு ரெண்டு விஷயம் எல்லாமே இருக்குது. ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். அப்ப நம்ம என்ன நினைச்சிருக்கோம்? ஆனைனா பெருசு, அந்த ஆனைக்கு இந்த காலம் வந்துருச்சு, அவன் வசதி ஆகிட்டான், வாய்ப்பாயிட்டான், நம்ம ஒரு காலம் பூனை, இன்னைக்கு பூனையா இருக்கோம், நம்ம நாளைக்கு யானை ஆவோம் அப்படிங்கிற அர்த்தம் ஒன்று. அது என்னன்னா அவங்கவுங்க புரிஞ்சுக்கிற விதத்தை பொறுத்தது. எது இந்த வித்தையை எப்படி புரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி புரிஞ்சுக்கிற விதம் அது. அது என்ன ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம்னா, ஆனை ஆனைனா ஆனை இந்த பசுவுக்கு ஒரு பெயர். அந்த பசுவோட நெய் நல்ல பருவத்தில் சாப்பிடுவோம். பருவத்தில் சாப்பிடும் போது அவங்க பூவின் நெய் எது? தேன். இந்த தேன் எப்ப சாப்பிடுவோம்னா வயது முதிர்ந்த காலத்துல மருந்துக்கு அதை சாப்பிடணும். அப்ப இதற்கு ஒரு காலம் வந்தா இதற்கு ஒரு காலம் வரும். அப்படி ஒரு அர்த்தம், இப்படி ஒரு அர்த்தம் எல்லாத்துலயுமே நமக்குள்ள இருக்கு. எல்லாத்துலயுமே நமக்குள்ள இருக்கு. நம்ம எடுத்துக்கிற விஷயம் இருக்கு. வடக்கு முகமாக இருந்து ஜபம் பண்ண சொல்லியிருக்கோம். இப்ப இத்திசை வடக்கு, எது இத்திசை வடக்கு? நம்ம அப்பாவுடைய படத்தை தெற்கு முகமாக வைத்து எல்லாத்துக்குமே அர்த்தம் இருக்கு. அர்த்தம் இல்லாம முன்னோர்கள் எதுவுமே செய்யல. தெற்கு முகமா அப்பா படம் இருக்கு, சாமி படம், நாமெல்லாம் வடக்கு முகமாக இருந்து ஜபிக்கிறோம். இது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுங்களா? வடக்கு முகம் அப்படின்னா இந்த சிரசு இருக்கு பத்தியலா, இந்த சிரசு வந்து வடக்கு முகம், இந்த முகம் கிழக்கு முகம். அப்போ இந்த நான் ரொம்ப விரிச்சுக்கிட்டு சொன்னாக்கா நீங்க அதை ஷார்ட்டா புரிஞ்சுக்கோங்க. இன்னும் நிறைய சொல்லணும்னா தனிமையில உட்காந்து அதை விரிச்சு சொல்றேன். ஏன்னா ஒரு விஷயத்துக்குள்ளே நின்று நேரம் பத்தாது. இந்த வடக்கு முகம் சிரசு என்பது போல், இந்த வடக்கு முகம்னா இந்த கண்ணை ஏத்தி எப்படி ஜபம் பண்ண சொல்லியிருக்காங்க? வடக்கு முகமானா கண்ணை ஏத்தி, கண்ணை ஏற்றினால் வடக்கு முகமாக ஜபம் செய். அப்பா சொல்லாத ஒரு திசை தெற்கு திசை. தெற்கு திசையில் ஜபம் பண்ணாதே. தெற்கு திசையில ஏன் ஜபம் பண்ணக்கூடாது? யாருக்கா தெரியுதா? தெற்கு வடக்கு முகமா பண்ணி சொல்லிட்டாங்க, பண்ணிட்டு இருக்கிறோம். தெற்கு முகமா ஏன் ஜபம் பண்ணக்கூடாது? வடக்கு முகமாக, வடக்கு முகம் ஜபம் பண்ண அப்படின்னா வடக்கு முகமான விழி மேலே ஏறுது, இந்த விழி சுழுமுனையை நோக்கி பார்க்குது. அப்போ வடக்கு திசை உருவாகி விடுது. தெற்கு திசைனா கண் கீழே போகணும்னா கண் மூடி விடுது. அது புரியுதா உங்களுக்கு? தெற்கு முகமாக ஏன் சபம் செய்ய வேண்டாம் என்றால் தெற்கு முகம் நோக்கினால் கண் மூடப்படுகிறது. கண் மூடிய வித்தை மண் மூடி போகும் சொல்லியிருக்காங்களே பெரியவங்க. அதனாலதான் இப்படி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ரெண்டு ரெண்டு அர்த்தம், ரெண்டு ரெண்டு அர்த்தம் நமக்கு இருக்கு. இப்போ பல வருஷமா அப்பா சொன்னார்களே ஒரு வார்த்தை, சாவி கொடுத்துட்டேன், கொடுத்து திறந்தியாப்பா? ஏன் திறக்க முடியல? ஒரு பூட்டு இருக்குது, வெளியில போவோம், அப்புறம் உள்ள வருவோம், வெளியில போவோம், வீடு பூட்டி இருக்குது, நல்ல குடிகார, அவங்க கையில சாவி இருக்குது, போய் பூட்டை திறப்பான். அவன் நல்லா திறக்க முடியுமா? ஏய் எவன்டா பூட்டை எங்கடா வச்சிருக்கேன்பான். அவன் பூட்டுக்கிட்டேயே போக மாட்டான். ஆடுவான் பாடுவான் எல்லாம் பண்ணுவான், எல்லாம் கரெக்டாக பார்த்தா சாவியை விட மாட்டான், கரெக்டாக பிடிச்சிருப்பான். ஆனால் பூட்டை பார்த்து திறக்க மாட்டான். பூட்டை பார்த்து திறந்துட்டானா உள்ளே போயிடுவான். நம்ம ஆளுங்க நம்ம அப்படித்தான் சில தவறுகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஜபம் செய்து கொண்டிருக்கிறோம், 45 நிமிஷம் ஜபம் பண்ணுறோம். ஆனால் அதுதான் நம்ம சாவி, நம்ம வீட்டுக்குள் திறக்க வேண்டிய சாவி. கரெக்டாக கதியை ஏற்றி இறக்கி கொண்டே இருக்கிற போது அந்த சாக்கிரதைன்னு ஒன்று இல்லைன்னா என்ன ஆயிரும்? திறக்க முடியாது. இங்கே சாஞ்ச உடனே கதி நின்றும். ஏன் இப்படி செஞ்ச உடனே கதி நிற்கிது? நம் கதி ஏற்றி இறக்கக்கூடிய கதி உள்கதின்னு சொல்றாங்க இல்லையா? கதி, அதோகதி, ஊத்துவகதி, மேல்கதி. அப்பா சொல்லியிருக்காரு, மோட்சமடைய தேவை மேல்கதி. அது கடைசி நிலை. முதல்ல கதி, அதோகதி, ஊத்துவகதி, அப்புறம்தான் மேல்கதி. இப்படி இந்த கதியை கரெக்டாக ஏற்றி இறக்கி எங்க ஏற்றி இறக்குறோம்னா, நம் முதுகு தண்டு இருக்கு பத்தி இல்லையா? இந்த முதுகு தண்டுல வடகலை, பிங்கலை, சுழுமுனை, இந்த மூன்று நரம்புகளும் அதுல தான் இருக்கு. அந்த மூன்று நரம்புல தான் இந்த இடங்களையும் பின்களையும் ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கு. எப்படி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்குன்னா, ரெண்டும் தனியாக போயிட்டு இருக்கு. சாதாரண மனிதர்களுக்கு நமக்கு எப்படி போகுது தெரியுமா? ரெண்டும் சேர்ந்து கம்பி போல் பின்னி அந்த சுழுமுனை நரம்பில் ஓடிக்கொண்டிருக்கும் மேலும் கீழும். சந்திரனுடைய நரம்பு கருப்பு, சூரியனுடைய நரம்பு சிகப்பு, அந்த அக்கினி நேத்திரம் சுழுமுனை நரம்பு வெள்ளை. எப்ப நாமெல்லாம் வித்தை வாங்கிக்கிட்டு அந்த நரம்பு பயன்படுத்துறோமோ அப்பவே அந்த வெள்ளை ஆடைக்கு நம்ம வந்துடுறதுக்கு மூல காரணம் அந்த நரம்பு வெள்ளை, நம்மளுடைய உயிர் ஜீவன் வெள்ளை. ஏன் சந்திரன் கருப்பு? தாய். சந்திரன் தாய், சூரியன் தந்தை, சிகப்பு. முக்காலம் உணர்ந்தவர்கள் என்று சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டீங்களா? முக்காலம்னா என்ன தெரியுமா? மூன்று காலங்கள். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் நான் 3 எட்டா பிரிக்கணும். அந்த முதல் நிலை ஜபம் பண்றோம் இல்லையா, அது வந்து முதல் நிலை. அதுதான் அந்த நேரத்தில் நல்லா கண்ணை மூடி இப்படி பாருங்க. நமக்கு இங்கே ஒரு கண் இருக்குது இல்லையா, சாதாரண எதை கண்ணை மூடிட்டு இந்த விழி இதை நேத்திரத்தை மூட வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே இப்படி கை வச்சாலே கருப்பா இருக்கும்.
சாதாரணமா இந்த கண்ணை மூட வேண்டிய அவசியம் இல்லை, கண்ணு மூடி இருக்கு, மேற்கொண்டு மூடுனா கருப்பாகும். ஆனா இங்க மூடவே தேவையில்லை. இங்க கையை வச்சு பாருங்க எல்லாரும், ஒரு கருப்பு சத்தம். காலையில 10 மணி, காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து 10 மணி வரைக்கும் இப்படி நம்ம கண்ணை மூடி சாதாரணமா பார்த்தோம்னா அப்படியே வெண்மையா தெரியும். அந்த பிரபஞ்ச ஒளி வெண்மையா தெரியும். 10 மணில இருந்து 6 மணிக்கு வரைக்கும் பாருங்க, நல்லா உட்காந்து நல்லா தனிமையில எல்லாரும் பாருங்க, பாருங்க செம்மையா தெரியும். 6 மணில இருந்து மறுபடி அந்த பிரம்ம 2 மணி அப்ப பார்த்தா கருமையா தெரியும். அப்ப வெண்மை, செம்மை, கருமை, இத முக்காலத்துடைய நிறம். இதை ஒண்ணு ஒண்ணு உணரணும். இதை கொஞ்சம் இது முடிச்சுக்கிறேன். அப்ப நம்ம வந்து இந்த காலையில ஜபம் பண்றோம் இல்லையா, பிரம்ம முகூர்த்தத்துல ஜபம் பண்ணினோம்னா என்ன நன்மை அப்படின்னா, நமக்கு வந்து இந்த உடம்புல வந்து 72,000 நாடி நரம்புகள் இருக்கு. அதுல 10 நாடி முக்கியமான பிரதான நாடி இருக்குது. அந்த 10 நாடியில 3 நாடி இன்னும் பிரதானம். அந்த 3 பிரதானமான நாடி தான் பித்தம், கபம், வாதம். இந்த 3 நாடியும் 3 விதமான கபநீராக நம்ம உடம்புல உண்டு பண்ணியிருக்கு. இந்த 3 வேளை ஜபம் ஏன் 3 வேளையா பிரிச்சிருக்காங்கன்னா, இந்த கபநீரை எடுக்கணும். கபநீரை எடுத்து வெளித்தள்ளினாத்தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மூன்று வேளை ஜபம். இப்போ பித்த காலம், இந்த பித்தம் வந்து எங்கே இருக்குன்னா, இந்த சிரசுல இருந்து மேல பித்தம், பித்த நீர் உருவாகக்கூடிய இடம் சொல்றோம்ல, டீ காபி நிறைய குடிச்சிடாதப்பா, பித்தம் தலை சுத்தும், பித்தம் தலை சுத்தும், சூடாகிறது எல்லாம் பண்றது இந்த சிரசுல. அதே அந்த கபநீர் எங்க இருக்கு பத்தியலா, இந்த கழுத்துக்கும் இந்த இடுப்புக்கும் இதுதான் வேர்வை சலசலசன்னு வேர்வை, நெஞ்சில சளி பிடிக்கும். இது அது சார்ந்த வியாதி பூரா இங்கே தான் இருக்கும். இதுக்கு கீழே கால், வாத நாடி. இப்போ வாதம் வலிக்குது, கால் வலிக்குது, முட்டி வலிக்குது. காரணம் என்ன? நம்ம ரொம்ப ரொம்ப பேர், நானும் அந்த தவறு செய்திருக்கிறேன். 2 வேளை ஜெபம் பண்ணுவான். சில பேருக்கு அந்த சூழ்நிலை காரணமாக ஒரு வேளை ஜெபம் பண்ணியிருப்பான். ஒரு வேளை ஜெபம் பண்ணி அந்த கதி நம்ம நல்லா பண்ணதோடைய விளைவு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தூங்கும்போது அந்த உள்கதி ஓடி ஓடி அந்த 2 இது சரி பண்ணிடும். ஒரு நீர் என்ன பண்ணி காலில் இறங்கிடும். காலில் இறங்கினா கால் வலிக்க ஆரம்பிச்சு, முட்டி வலிக்க ஆரம்பிச்சு. யாரெல்லாம் 3 வேளை விடாமல் ஜபம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த 3 விதமான நீரும் வெளியேறி, 3 விதமான நீர் வெளியேறினா உடம்பு நல்ல ஆரோக்கியம். இதற்கு ஒரு உதாரணம் இன்னும் சொல்ற, சித்தர் ஒரு பாட்டில் சொல்லியிருக்கார். எப்படி சொல்லியிருக்காருன்னா, காலையில் இஞ்சி கடும் பகல் சுக்கு, மாலையில் கடுக்கா மண்டலம் உண்டா கோல் ஊண்டி நடப்பவரும் கோல் வீசி நடப்பாரே சொல்லியிருக்காருல. ஏன் சொல்லியிருக்காரு? காலையில இஞ்சி சாப்பிடுப்பா, பித்தம் போயிடும்.
மாலையில் மதியானம் சுக்கு சாப்பிடு, கபம் போயிடும். மாலையில் கடுக்கா சாப்பிடு, ஒரு சுடு தண்ணியில். எப்படி சாப்பிடுங்கிறதுலாம் நல்ல நிறைய பேருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது செய்யறது கிடையாது. ஒரு அலுப்பு. இதை சாப்பிட்டோம்னா இந்த கபத்தை அதை எடுக்கும். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நமக்கு நிறைய விஷயம் தேவையில்லை, நிறைய விஷயம் தேவையில்லை. என் அப்பா கிட்ட போய் கேட்டுட்டாங்க, அப்பா நாங்களாம் வந்து சித்த வித்தியார்த்திகள் சோதிடம் பார்க்கலாமா? சோதிடம் பார்ப்பவருக்கு சோதிடம் தேவையில்லை. அப்பா சொன்ன வாசகம் எது? சித்த வித்தியார்த்திகள் குழந்தைகள் சோதிடம் பார்க்கலாமா? நமக்கு நவகிரகம் வேலை செய்யாதுப்பா. நீ சோதி இடம் பார்ப்பவன் எங்க? சோதி இடம் பார்ப்பவன் சோதிடம் பார்க்க தேவையில்லை. எது? இந்த வாரம் ஐயா டைம் எனக்கு கொடுத்த டைம் முடிஞ்சு போச்சு. அடுத்த வாரம் இன்னும் தொடரும், இன்னும் சிறப்பாக வார வாரம் பேசுவோம். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.